Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். போகி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி, வழிபடும் முறை, குலதெய்வ வழிபாடு ஆகியவற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல், மாட்டுப் பொங்கலைத்தான் பெரும்பாலானவர்கள் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதன் முக்கியத்துவமே பலருக்கும் தெரியாது. போகி பண்டிகையை விடுமுறை நாளாக மட்டுமே பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொங்கல் பண்டிகை அன்று நாம் செய்யும் பூஜைகள், வழிபாடுகள் ஆகியவற்றின் பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்க செய்வதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். போகி பண்டிகை அன்று பழைய பொருட்களை எரிப்பது மட்டுமல்ல, அந்த நாளில் வேறு என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், பொங்கலுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும், போகி பண்டிகை அன்று எந்த தெய்வத்தை எந்த முறையில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் நம்முடைய வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் கொண்டாடப்படுவது போகி பண்டிகையாகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகை என நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். முந்தைய காலங்களில் மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் இயற்கையை சார்ந்ததாக இருந்தது. மண்பாண்டங்கள், தென்னை மரத்தின் மட்டைகள் செய்த பொருட்கள் செய்ததாக இருந்தது. இவற்றை ஒரு வருடம் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் போகி பண்டிகை அன்று பழைய பொருட்களை எரிக்கும் வழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைய நவீன காலத்தில் போகி பண்டிகை அன்று ஏதாவது பழைய பொருட்களை எரிக்க வேண்டும் என பிளாஸ்டிக் போன்ற இயற்கையை மாசுபடுத்தும் பொருட்களை எரித்து காற்றை மாசுபடுத்துகின்றோம். இது போன்ற இயற்கைக்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை தவிர்த்து அதற்கு பதிலாக நம்முடைய மனதில் உள்ள வேண்டாத தேவையற்ற கெட்ட விஷயங்களை எரித்துவிட்டு மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அப்படி புதிய விஷயங்களை வரவேற்கும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் போது நம்முடைய மனதையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு புதியவற்றை வரவேற்க தயாராக வேண்டும். இந்த ஆண்டு போகி பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. போகி பண்டிகை அன்று வீட்டில் உள்ள தூசி, ஒட்டடை ஆகியவற்றை துடைத்து சுத்தப்படுத்த வேண்டும். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை எடுத்து தண்ணீரால் துடைத்து மீண்டும் அதே இடத்தில் வைத்து மஞ்சள், குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். வீட்டின் வாசலில் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். அதோடு கடைகளில் விற்கும் கூரைப்பூ வாங்கி அதோடு வேப்பிள்ளை சேர்த்து வீட்டின் வாசலில் கட்டி பொங்கலை கொண்டாட தயாராக வேண்டும். போகி பண்டிகையன்று துடைத்து சுத்தம் செய்து வைத்த சுவாமி படங்களில் மீண்டும் தெய்வீக தன்மையை கொண்டு வர பூஜை செய்வது அவசியமாகும். போகி பண்டிகை அன்று பகல் முழுவதும் வீட்டை சுத்தம் செய்து தயார் செய்த பிறகு மாலை ஏழு மணிக்கு பிறகு வீட்டு தெய்வத்தை அழைத்து பூஜை செய்ய வேண்டும். வீட்டு தெய்வம் என்பது குலதெய்வம் மற்றும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து செய்யும் பூஜையாகும். குலதெய்வம் தெரியாதவர்கள் அன்னை காமாட்சி, முருகப்பெருமான் ஆகியோரை குலதெய்வமாக எடுத்து வழிபடலாம். இதற்கு முதலில் ஒரு பித்தளை சொம்பினை எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அதற்குள் வேப்பிலை கொத்தினை போட்டு கொஞ்சம் பூவை வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி துள்ளுமாவு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். துள்ளுமாவு என்பது சிறிதளவு பச்சரிசியை சிறிது நேரம் ஊற வைத்து ஈரம் போக உலர்த்திய பிறகு அதை மிக்சியில் மாவாக திரித்து கொள்ள வேண்டும்.
அத்துடன் சிறிது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை மற்றும் வேப்பிலை சேர்த்து கலந்து சுவாமிக்கு படைக்க வேண்டும். துள்ளுமாவுடன் ஒரே ஒரு இளநீர், வெற்றிலை, பாக்கு வைத்து சுவாமிக்கு படைக்க வேண்டும். அவற்றுடன் வெள்ளை சாதம் குழைவாக வடித்து ஒரு கிண்ணத்தில் அச்சு போல் எடுத்து பிறகு அதன் மத்தியில் சிறிய அளவில் குழி பறித்து தயிர் விட வேண்டும். இப்போது அந்த தயிர் இருக்கும் குழியைச் சுற்றி சிறிய துண்டாக நறுக்கிய வாழைப்பழம் மற்றும் வெல்லம் அல்லது அச்சு வெல்லத்தை மாறி மாறி வட்டமாக வைக்க வேண்டும். இவற்றை ஒரு இலையில் நைவேத்தியமாக படைத்த பிறகு தீப ஆராதனை காட்டி வீட்டின் நிலைவாசலில் துவங்கி வீட்டின் அனைத்து பகுதிகளிலும் நல்ல மனம் நிறைந்த சாம்பிராணி போட வேண்டும். சாம்பிராணி காட்டிய பிறகு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கான மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் காமாட்சிக்குரிய மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி, சிவபுராணம் போன்றவற்றை படிக்கலாம். வீட்டில் உள்ளவர்களை காக்க வேண்டும், துன்பங்கள் நீங்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு அந்த சாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் பிரசாதமாக எடுத்து சாப்பிடலாம். இந்த வழிபாட்டினை இரவு ஏழு மணிக்கு பிறகு ஒன்பது மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். இதனால் வீட்டில் ஆண்டு முழுவதும் தெய்வீக சக்தியும் செல்வ செழிப்பும் ஏற்படும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.